ஹெலிகாப்டர்லாம் விட்டுருக்காங்க.
எல்லாமே விட்டுருக்காங்க.
போதும்.
கிளம்பு, அழகா இருக்கு.
இந்த லைட்டும் நம்ம கேமராக்கு அவ்வளவு பளிச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. இங்க இருந்து எடுக்க முடியுமா? இந்த பக்கம் கிடையாதா?
பிரைட் இல்ல.
அதுதான் மெயினா போடுறாங்கன்னு. அதுலயும் லைட் வித்தியாசம். வருஷம் வருஷம் அதுக்கு மட்டும் இவ்வளவு செலவழிக்கிறாங்கன்னு.
ஆமா, அதுக்கு மட்டும் அதுக்கு போக அவங்க தனியா இருக்கும்.
இது எல்லாமே இந்த கோயிலுக்குள்ளதா?
ம். அதை தாண்டி அந்த பேங்க் தாண்டியாச்சுன்னா அவங்க எஸ்ஐ.
டாடா டாடா. குட்டிமா, இந்த படியில ஏறி அங்க சறுக்கணும். அப்படி இறங்கு. இந்த அண்ணன் வரான் பாரு, அந்த பக்கம் வா. அப்படி போயிட்டு வா. அந்த அண்ணன் ஏறான் பாரு. அப்படி சுத்தி வாமா. அந்த அண்ணன் ஏறான் பாரு, அந்த உள்ள போயிட்டான் பாரு. ஏ, அந்த அண்ணன் உள்ள போய் குதிக்கிறான் பாரு, அங்க பாரு. அந்த அண்ணன் இந்த பக்கம் வரோம். போதுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். எங்கள் ஊர் kovil thiruvila தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது நடந்த டேட் எப்போனா ஜூலை 2.
அது மேல ஏறு, அந்த அண்ணன் கூட ஏறு, அண்ணன் கூட ஏறு. ஏன் பயப்படாதம்மா, அந்த அண்ணன் மேல எவ்வளவு அழகா ஏறிட்டான் பாரு. மெதுவா ஏறிட்டு வா. அப்படியே அழகா ஏறுனி இல்ல, ஏறு. சர்வா, இந்த படியில ஏறு, இந்த படியில ஏறு,
அப்போ ஆகர்ஸ் நான் வந்து கோயில் திருவிழாவுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா. சர்வா வந்துட்டு தம்பி பாப்பா பிறக்கிறான்ல, அதனால எங்கள் வீட்டில் தான் இருந்தான். அக்கா கன்சீவாக இருந்தனால வரலை.
இந்த படியில ஏறு, இந்த படியில.
அப்புறம் அம்மா அப்பா எல்லாரும் தான் போயிருந்தோம். செம்ம ஃபன். எல்லா ரைட்லேயுமே போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டான் சர்வா. நாங்கள் கீழே இறங்கு இறங்குன்னு சொன்னாலும் லாஸ்ட்டில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு அதுக்கப்புறம் அவனாவே இறங்கி வந்துட்டான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ரைடில் வந்து இந்த பலூனில் வந்து அவ்வளோவா சின்ன பசங்களாம் இல்லை. யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து இவனும் ஜம்ப் பண்ணுவானே அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். இன்னொன்று, இவன் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக இதில் வந்து ஏற்றி விடுறோம், அதனால ஜம்ப் பண்ணுவானா மாட்டானா, 50 ரூபா 60 ரூபா கிட்ட சொன்னாங்க.
எந்த யாகர்சனா எந்திரிச்சு நெல்லு,
அமௌண்ட் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஒரு சில பலூன் வந்துட்டு இல்லை இவன் குட்டி பையன் ஏற்ற மாட்டோன்னே சொல்லிட்டாங்க. ஆனால் இவனுக்கு வந்து ஏறணும்னு ஆசை, எப்படியாவது ஏறிடணும்ட்டு பார்த்துட்டே இருந்தோம்.
எந்திரிச்சு நெல்லுமா, எந்தி தூசி எதுவும் எடுக்கா பாருங்க.
இந்த பலூன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. சரி இவனை மட்டும் ஃபர்ஸ்ட் ஏற்றி விட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு ஏற்றி விட்டோம். நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். ஆனால் அதில் வந்துட்டு மேலே ஏறி எப்படி சறுக்கணும் அதெல்லாம் தெரியல அவனுக்கு. ஃபர்ஸ்ட்டு கூட ரெண்டு குட்டி பசங்க வந்ததும் அவங்க கூட சேர்ந்து இன்னும் நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அவ கவுன மிதிச்சு எந்திக்கிறா.
ஒரு கட்டத்தில் ஆகர்ஷ்ணா பாப்பாவும் நானும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சு ஓடிட்டா. இவளுக்கு வந்து அவங்க சார்ஜ் பண்ணலை, ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. சும்மா கீழே மட்டும் அந்த பலூன்ல குதிச்சு குதிச்சு விளையாண்டுட்டு இருந்தா. ஆகர்ஷ்ணா பாப்பாவுக்கு அப்போதான் ஒரு வயசு அரௌண்டு, நல்லா நிக்க பழகிட்டா. ஸோ அங்கே உள்ளேயும் எந்திரிச்சு நிக்க ட்ரை பண்ணி அப்படி விளையாண்டுட்டு இருந்தா.
பாத்து பாத்து பாப்பா பாத்து ஓடு. போதுமா?
போமா சர்வா?
சர்வா போதுமா?
போலாமா சர்வா?
சர்வா, சஜன் இங்க பாரு. சஜன் இங்க பாரு. போமா?
சர்வா போலாமாமா? அம்மாட்ட போமா? ஏன்? சரி இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. இங்க வா, இதுல யாரு? இந்த பக்கம்.
ஏற முடியும். எப்படி ஏறான் பாரு. தரையில நடந்த மாதிரி நடக்கான். அந்த பையன் வேற வரானே.
ஆடுற பையன், பெரிய பையன் வேகமா ஓட்டிட்டான். அந்த பிடிக்கும்.
அந்த ஏற முடியல. சரி வா சர்வா. சஜன் ஐயோ,
அது திரும்பி
அவங்க குத்துறது வலிக்கவே வலிக்காது.
சர்வ இந்த பக்கமா யாருமா? இதுல யாரு? அதுல யாரு? இங்க வா.
அவன் சொல்றதே கவனிக்கல. ஒரு நேரம் ஒரு நேரம் நீ ஏறிக்கிட்டே கிடக்கான் பாருங்க.
இப்போதான் பலூனில் அவங்க மேலேருந்து ஜம்ப் பண்ணும் போது ஸ்ட்ரெயிட்டாக கீழே வந்து ஜம்ப் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா வாடா தம்பின்ட்டு தூக்கிட்டு போயிட்டோம்.
அந்த ராட்டினம் நாங்க ஆடலான்னு பார்த்தோம், மழை வருது. அந்த அங்க சைடா சுத்துது இல்ல.
நேற்று போக வேண்டாதா? அதுல போறீங்களா? சர்வா வருவானா?
ஆமா, சர்வாலாம் வரமாட்டான். அவனை உங்ககிட்ட கொடுத்துட்டு போவோம்.
போங்க.
ஆ.
இவங்களையே ரைடு போகிறதுக்கு ஏற்றி விட்டுட்டு இருந்தோம்னா நம்ம எப்போ போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் மழை தூறல் ஆரம்பிச்சிருச்சு. ஐயையோ இந்த திருவிழா அவ்வளோதான் போல அப்படின்னு நினச்சோம். ஆனால் டக்குன்னு ஸ்டாப் ஆயிருச்சு. சரி திருப்பி மழை அடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு ரைடு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராஸாக ஒரு ராட்டினம் இருந்தது. இது வந்துட்டு எங்கள் ஊருக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வருதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த ரைடு நாங்கள் போனதில்லை. ஊருக்கு எப்போவும் கொலம்பஸ்ஸு பெரிய பெரிய ராட்டினம் எல்லாமே வரும். கப்பன் சாசர்லாம் போயிருக்கோம். இது ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு ஏறினோம். அந்தளவுக்கு த்ரில்லிங்காக இல்லை. கொஞ்ச நேரம் நாங்கள் வந்துட்டு டாப் வியூ பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதனால இன்னும் கொஞ்சம் நல்லா அட்வென்ச்சராக இருந்தது. மறுபடியும் ஒரு ட்ரோன் கேமரா மேலே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்து பார்த்து விளையாண்டுட்டு இருந்தோம். நானும் என் அக்காவும் மட்டும் தான் போயிருந்தோம். குட்டீஸ் எல்லாம் எங்கள் அம்மாட்டையும் அப்பாட்டையும் விட்டுட்டு போயாச்சு.
நம்ம கோபுரம் எங்க கிடக்கு?
இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே அடுத்தது இப்போ சீக்கிரமாக மாசி திருவிழா வந்துடும்.
சர்ச்செல்லாம் தெரியுது. அங்க இருக்கோ?
அதுக்கு வந்து ராட்டினம்லாம் அவ்வளோவா வராது. ஆனாலும் ஃபன்னாக தான் இருக்கும். ஒரு நாள் திருவிழானாலுமே நம்ம ஃபன்னாக தானே என்ஜாய் பண்ணுவோம்.
அம்மா தெரியுறாங்களா?
அக்கா பாப்பாலாம் வந்தாங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபன் ஆயிரும்.
அப்பா தெரியுதா நல்லா?
இந்த பலூன் கேம் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறமா சோட்டா பீம் ராட்டினம் இருந்தது. அந்த சோட்டா பீமோட ஃபேன் இவன் தீவிரமான ஃபேன். அதை பார்த்த உடனே அந்த கார் ரைடு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தான்.
ஒரு கை பின்னாடி இருக்கு.
அந்த சோட்டா பீம்ல ஏற்றி உட்கார வச்சாச்சு. ஃபைனல் டச்சா ஆகர்ஷ்ணாவுக்கும் சர்வாவுக்கும் இன்னொரு டைமும் ரைடு போகணும் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு ரைடையும் கூட்டிட்டு போயிட்டு அப்படியே பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம், சாட் ஐட்டம்ஸ், BP, இன்னும் நிறைய டாய்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.